நிறைய டைம் நான் பிரியாணி பண்ணியிருக்கேன். ஃபஸ்ட் டைம் நான் பயந்து பயந்து பார்த்து பார்த்து பண்ண பிரியாணி இது மட்டும்தான். நாட்டுக்கோழியில் சீரக சம்பா அரிசியில் பிரியாணி பண்ணேன். ஏன்னா எப்பவுமே இது வரைக்கும் சீரக சம்பா அரிசியில் பிரியாணி பண்ணதே இல்லை. நாங்கள் லாஸ்ட் டைம் வந்து ஒரு 1 இயர் பேக் ஒரு ஹோட்டலில் சாப்பிட்டு, பெரிய ஹோட்டல் தான். அங்கே வந்து அந்த பிரியாணி அப்படியே புளியோதரை மாதிரி இருந்தது, டேஸ்ட்டுன்றதே இல்லை. அதிலேருந்து எங்கள் வீட்டுக்கார் சொல்லிட்டாரு, நீ தயவு செஞ்சு வீட்டிலலாம் ட்ரை பண்ணி வேஸ்ட் பண்ணாத அப்படின்னு சொல்லிட்டு. நேற்று அவர் வெளியே போயிட்டார். அதனால் நமக்கு பிடிச்ச மாதிரி ஒரு நாள் சரி செஞ்சு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு செஞ்சேன். பட் டேஸ்ட்டு சூப்பராக இருந்தது. பசங்களும் கிண்டல் பண்ணிட்டு இருந்தாங்க, அம்மா புளியோதரை பண்ண போறியா அப்படின்னு சொல்லிட்டு. டே செய்கிறேன், ஃபஸ்ட்டு டேஸ்ட்டு பாருங்கள், நல்லா இல்லைன்னா இனிமேல் ட்ரை பண்ண மாட்டேன் அப்படின்னு சொன்னேன். பட் உண்மையாகவே சொல்கிறேன், டேஸ்ட்டு சூப்பராக இருந்தது. நாட்டுக்கோழி அப்படின்றதால ஃபஸ்ட்டு குக்கரில் வேக வச்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் எப்பயும் போல் பிரியாணி ஸ்பைசஸ்லாம் போட்டு தக்காளி, வெங்காயம், இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகா, வெறும் மிளகாத்தூள், கொஞ்சம் பிரியாணி மசாலா போட்டு நல்லா கறி போட்டு வதக்கிட்டு கொஞ்சம் தயிர் ஊற்றிட்டு அதுக்கப்புறமா தண்ணியை ஊற்றி நல்லா கொதி வந்ததுக்கப்புறமா அரிசி போட்டேன். என்ன ஒரு கன்ஃபியூஷன் ஆகிடுச்சின்னா அரிசிக்கு தண்ணி எவ்வளோ அளவு ஊற்றணும்னு தெரியல. அதோட நான் என்ன பண்ணேன், எப்பயும் போல் தண்ணியை ஊற்றிட்டு ஒரு அரை டம்ளர் தான் கூட ஊற்றினேன். ஏன்னா அரிசி ரொம்ப நேரம் வெந்ததால். பட் ஃபைனலாக டேஸ்ட்டு வந்து சூப்பராக வந்துருச்சு. பசங்க எல்லாருமே ரொம்ப லைக் பண்ணி சாப்பிட்டாங்க. நாளைக்கு பார்ப்போம். பாய்.